உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு பாலன்னும் முகம் கடுத்திடுவாராயின் கல்வியே பசியனோடு கடும் பசியாயிருக்கும். உன்னுடைய உள்ளன்போடு எனக்கு படையலிட்டு இருக்கிற அன்போடு சாப்பிட்ட நிறைவாய் போச்சு மன நிறைவு. அதனால என்ன உனக்கு வர வேண்டும் கேள்வி.
சாமி, நான் என்ன கேட்பது?
எங்க போறீங்க? வாடா வெங்கடேசன், பின்னாடி வா.
என் அத்தை மக்கள் ஐவர்களும் நன்றாக, உன்னுடைய அத்தை மக்கள் ஐவர்களும் நன்றாக இருக்க வேண்டும்.
நன்றாக இருக்கிறாங்க.
உன் தங்கை திரௌபதி நன்றாக இருக்க வேண்டும்.
ஆமா,
உன் அத்தை நன்றாக இருக்க, அதே எனக்கு போதும். கண்ணா கார்மேக வண்ணா கமலக்கண்ணா ஜனகரத்னா ஜனார்த்தனா தாமோதரா கோவிந்தா, இந்த சதுர்முகத்தை நான் காண்பதற்கு என்ன புண்ணியம் செய்தேன் சுவாமி?
கண்ணா பொறுத்தருள்வாய் கமல கண்ணா பொறுத்தருள்வாய் மணிவண்ணா பொறுத்தருள்வாய் கண்ணா பொறுத்தருள்வாய். கோவிந்தா. விதுராழ்வாரே விதுராழ்வாரே, இதுதான் பஜனை வந்து கலந்துடா பாவின்னு சொல்றது.
சுவாமி ஐயா,
அம்மா சொன்ன இருந்தாலும் நானா உன்னுடைய உள்ளன்பு கட்டுப்பட்டு வந்தேன்.
இருந்தாலும்
எதற்காக இங்கு வந்தேன்னு கேட்டே இல்லை. உனக்கு சதுர்புஜ காட்சியை தருவதற்காகவே அடியேன் உன் இல்லத்திலே எழுந்தருளினேன். எப்படி என்றால், என் உள்ளன்புக்கு இசைந்தவன் யாரு?
எப்படி
விதுராழ்வார். அந்த விதுராழ்வார்க்கு நெடுநாட்களாக காட்சி கொடுத்து சதுர்புஜ காட்சியை கொடுத்து அவனுக்கு வரம்பாளிக்கணும் என்று என் சிந்தையில நிறைய நாளா ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கம் நீ தீர்ந்து போச்சு. உனக்கு வரம் கொடுத்துட்டேன். உனக்கு என்ன வரம் வேணும் கேட்டு வாங்க.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
எப்படி இந்த நான்கு கரங்களும் வந்ததுன்னா, இந்த பாயாசத்தை படையில் போட்டு பாயாசத்தை ஊத்துனாங்க இல்லை, அங்கே சொம்புல கொடுத்தாங்க கெட்டியா கோபிமா அளந்தாங்க.
ஆமா,
அந்த மாதிரி எப்பவுமே ஆண்டவனுக்கு படையிலிட்டா இன்னைக்குலேருந்து நம்ம புரட்டாசி சனிக்கிழமை கூட போட்டால் இலையில ஊற்றுனா ஓடணும். இந்த மாதிரி தண்ணியாக செய்து கொடுங்க, அதான் அவருக்கு விருப்பம். அப்படி தண்ணியா பாயாசம் இப்படி ஒரு பக்கம் அப்படி ஒரு பக்கம் ஓடுகிறது. அந்த சமயத்தில் இரு கரங்களால் பிடிக்க முடியல. அதனால நான்கு கரங்களையும் சேர்த்து ரெண்டு கரம் பிடிச்சிக்கின்னு இலை மடங்கு தான் ஒரு கரத்தில் சாப்பிடலாம் புராணம் சொல்லுது. ஆகையினாலே நான்கு கரங்களாலையும் பாயாசத்தை சாப்பிட்டு ஆயாசம் தீர்ந்து போச்சு. இப்போ எதற்காக வந்துக்கிறேன்னு சொல்லி கேட்குற.
ஆமா சாமி.
தான் கேட்கணும்.
ஆ
அப்படி கேட்டா எதற்காக வந்திருக்கிறேன் என்றால், பொதுவாக வைத்து நாட்டை பிரியமாய் கேட்பதற்கு. ஏனென்றால் பாதி பாகத்தை பாண்டவரிடமிருந்து அபகரித்தான் துரியோதனன், உனக்கும் தெரியாது.
தெரியும்.
அந்த பிரதி பாகத்தை என் மூலமாக கேட்டு வாங்க வேண்டும் என்று உன்னுடைய பிள்ளை பெரிய பையங்கிறான் ஓ தர்மன், அவன் கட்டளைக்கு இணங்கி நான் வந்திருக்கிறேன். இன்றைய இரவு இங்கு தங்கிவிட்டோம், பொழுது விடிந்து விட்டது. விடிய காலத்திலே சென்று துரியோதன அவையிலே சென்று அவனிடத்திலே நாட்டை கேட்க போறேன். ஏன்னா உத்திலிங்க பத்திரம் எழுதும் போது நீ தான் கூட இருந்தா வா போலாம்.
புறப்படுங்க.
மகாராஜா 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 மகாராஜா, உன்னுடைய சின்ன மாமனார் கோபால கண்ணனை பஜனை கோஷ்டியோட அழைத்து வர சொன்னீங்க.
என்னடா அழைத்து வந்து விட்டீர்களா? மாமா,
மருமகனே,
ஆட்டெல்லாம் போடுறாங்க.
மருமகனா,
குரு பெரியார்கள் அனைவரை கூட்டி சென்றாயே. மாமா கோபால கண்ணன் வந்து
மருமகனா, என்ன மாங்காய் தோரணம் பஜனை கோயிலுக்கு அனுப்பிக்கிறா?
போடுறாங்க.
உனக்கு தெரியாது.
எனக்கு என்ன தெரியும்?
சிறிய மாமனார் கோபால கண்ணன் என்னை தேடி அசினாபுரத்திற்கு வெகு நாளா இல்லாத இன்னைக்கு வராரியா.
ஆ ஆ ஆ ஆ உங்க அருவுதா இல்லடா?
அதனால் வரவேற்போடு அன்போடு அழைக்க மாந்தோரணம் மகர தோரணம் வாசல் கட்டி என்னையா ஏயா என்னயா இது?
ஏட்டா துரியோதனா, எப்பவுமே என்னை கேட்டுத்தானே ஒரு காரியத்தை செய்வேன்.
மாமா, ஆமா
இந்த வேலையை என்னை கேட்காத தெரிஞ்சுக்கிறிய, உனக்கு மூளை இல்லையா?
ஆமா மாமா, யார் மாமா?
வந்தவன் யார் தெரியுமா? அந்த இடையை எதுக்கு வந்துக்கிறான் தெரியுமா?
எதுக்கு மாமா வந்துக்கிறான்?
பாண்டவருக்காக பங்கு பங்கு பாதி நாட்டுக்காக தூதாக வந்துக்கிறேன்டா.
என்ன
அப்படிதான் குடுத்துட போற. நான் இருக்கு நீ கொடுக்கலாமா?
நாடு கேட்க வந்திருக்கிறேன் மாமா.
நாடு கேட்க வந்தான்.
நேற்றைய தினத்திலே முருகுமா முனிவர் இடத்திலே நாடு கேட்க அனுப்பினான். நாடு கொடுக்க மறுத்தேன்.
ஆமா,
சஞ்சய முனிவனை மறுதூது அனுப்பினான். இன்னும் என்ன அவனுக்கு நாடு கேட்க?
அது மட்டும் இல்லடா, நாடு கேட்க வந்தவன் நேரா போட்டு வரல. எங்க போய்க்கிறான் தெரியுமா?
எங்கயா போய்ங்கிறான்?
உங்க சிறிய தந்தை விதுர வீட்டுல போய் சாப்பிட்டு நாளைக்கு வர அந்த பையனை போய் திருப்பி அனுப்பிட்டான்டா மணியா.
கேவலம் எங்க வந்துக்கிறாங்க
நாடு வீடு கொடுத்துட போற கர்ணங்கிறான் நாங்கிறேன். யாருக்கு கவலையே படாத,
மாமா? சற்று போய் ஓய்வெடுங்க, அப்புறம் கூப்பிடுறேன்.
உஷாரா சொல்லி வைக்கிறேன்.
மாமா, பஜனை கோஷ்டியோடு சென்றீர்களே
நல்ல சமயத்தில் வந்து காப்பாற்றணும்.
ஆமா,
சிறிய மாமா கோபால கண்ணனை அழைத்து வந்தீர்களா?
உன்னுடைய சின்ன மாமனாரு வராருன்னு சொன்னீங்க, பஜனை கோஷ்டியோடு சென்றங்க.
ஆமா,
ஆனால் செண்பக சோலையில இருக்கக்கூடிய உன்னுடைய சித்தப்பா விதுர வீட்டிற்கு சென்று விட்டார்.
நேராக உங்களிடம் வரவில்லை.
வரல.
ஆனால் எதற்காக வந்தார் என்று அதாவது தெரிய வருமா?
உங்க சின்ன சித்தப்பா வீட்டுக்கு கூட்டாப்புல. எனக்கு என்ன தெரியும், அவர் ஏதோ தூது வந்துதான் சொன்னாங்க. ஆமா,
வருகிறார் என்று சொல்லி, வருகிறார் என்று சொல்லி வன்மையாய் அநேகமாக வீரியமாய் மேலதாள புகழும் அடித்து வைத்தேன்.
அறிவில்லா இடையன் செய்த அக்கிரமம் அறிவீரே.
ஆ.
தூது வந்தவனுக்கு அளவற்ற மரியாதை செலுத்தினேன்.
ஆமா ஆமா, வந்தால் தூதுவன் நேரா வந்துருக்கணும்.
நேரா வராமல் கேவலம் சென்ற வனத்திலே ஓலகத்தை குடிச்சிருக்கிற மாதிரி தேவடியா பையன் அவன் வீட்டுக்கு போனா இந்த தேவடியா பையன்.
ஆ. ஆமா, ஆ, உங்க சித்தப்பா.
அதோ அப்பேற்பட்ட என்கிட்ட தூது வந்தேன்.
ஆமா,
ஆனா தூது வந்தவன் தெரியாது. தூது வந்தவன் தெரியானா என்னிடம் வந்து வாது செய்து வந்தாரா? ஒரு தூதாக வந்தான்.
ஆ
மரியாதை செலுத்தாத இருந்தால் பரவாயில்லை, மரியாதையோடு அஸ்தினாபுரம் 60,000 வீதியிலும் மாந்தோரணம் மகரத்தோரணம் வாங்கி மாடசாலத்தோடு இருக்கின்றே, அதை கேவலப்படுத்தி விட்டு கேவலம் அஸ்தினாபுரத்தின் அருகிலே ஒரு தோரணத்தை குடிசைகளான தேவடியா பையன்
நேரா வந்துருக்கணும். ஆ ஆ
வரக்கூடாது, தப்புங்க.
இவன் எப்ப ஏன் ஓலகத்தை குடிச்சது போறோம்?
ஆ, எப்படி?
இவன் ஜம கூட போட்ட பையன், அவன் மரியாதைக்கு அவன் போறான்.
ஆமா, கிடையவே கிடையாது.
ஆனால் அவன் எப்பேர் பட்டவன்?
ஆ ஆ,
காட்டில் காலையை மேய்த்தானே, கட்டி அவன் எப்பேற்பட்டான்?
எனக்கு என்ன தெரியும்?
இடையன், மாடாடு மேய்த்தான், பட்டான் அடிபட்டான், மாமியை பெண்டாண்டவன்.
ஆ ஆ ஆ
என்ன தப்பு பையங்க?
அவனுக்கு என்னடா அறிவு இருக்கும்?
ஆ, இந்த எத்தனை தெருவுக்குது அத்தனை தெருவில் போய் தீடி விட்டு உத வாங்கிக்கணும் வந்த பையன்.
அவனோ
அத்தனை தெரியும் வாழை மரமும் தோரணமும் கட்டி.
நாம் எவ்வளவு மரியாதையோடு மரியாதையோடு அனுப்பினோம்.
ஆ, ஆமா,
மரியாதை கெடுத்துட்டு கேவலம் அந்த தேவடியா பையன் கொடையை பிடிச்சின்னு வரான ஜம கூட போட்டுன்னு போறான்.
என்ன மாந்தோரணம். ஆ, ஆமா,
ஆடா
அந்த ஜம கூட போட்டவங்க போவான்.
ஆ எப்பேற்பட்ட புத்தி?
அவனுடைய புத்தி கீழ்த்தரமான புத்தி. அவன் எப்பேற்பட்டவன்?
ஆ
அவன் எப்பேற்பட்டவன்?
மோசமான ஆளு.
மகத தேசத்து மன்னன் சர்ரா சந்தனிடத்திலே ஒரு தரமா, ரெண்டு தரமா, மூணு தரமா, 18 முறை
உன்னுடைய நண்பன். ஆ ஆ ஆ 3018.
யுத்தம் செய்து தோல்வியுற்று பாண்டவருக்கு மரியாதை கொடுத்து இதோட அந்த நாட்டில் இருந்தா பரவாயில்ல,
ஆமா. ஆ ஆமா. ஆ
துவாரகை விடுத்து இப்ப எங்க தரோம்?
ஆ துவாரகாபுரி.
நடு சமுத்திரத்தில் இருக்கிறோம்.
ஆமா, கடல்ல தாமரை தண்டின் வழியாக சென்று துவார
துவாரகை என்று சொல்லக்கூடிய நாட்டை ஆனால் ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை யுத்தம் செய்யலாம். மூணாவது முறை தோத்தா இல்ல அறிவு கட்ட கம்மியாட்டாங்க.
போயிடக்கூடாது, தப்பு.
அவன் நாங்க வந்திருக்கலாம்.
ஆமா,
அவன் இட புத்தியே மட புத்தியாகுது.
இடமுத்தி வட
வடபுத்தி.
அவன் எப்பேற்பட்டான்? திருட திருட என்று யாதவ குலத்திலே
பிறந்த.
பிறந்தவன் போல ஒருவனுக்கு பிறந்து மற்றொருவனை அப்பா என்றும் அம்மா என்றும் அழைக்கக்கூடிய கீழ்த்தரமான புத்தியுடன் பால் தயிர் வெண்ணைகளை திருடி சென்றவன்.
ஆமா. ஆமா. ஆ திருடி தின்ன பையன்.
உலக மக்கள் யாவரும் இவன் தான் திருட திருட என்று யாவரும் திருட்டு பட்டம் கட்டாங்க.
ஆ ஆமா. ஆமா.
அப்பேற்பட்டவர் யாருக்காக வந்தான்? தாயாதிகளுக்காக தான் வந்தவன்.
ஆ
தாயாதிகள் என்னுடைய பங்காளி நாடு ஓடுமே அவன் நேரம் வந்துட்டான்.
ஆமா. பங்காளியே வந்து நேரில் கேட்டா குத்துட்டு போறீங்க.
எப்பேற்பட்ட அயோக்கிய பையன் அவனை ஆடப்போறான்.
ஆ ஆமா.
அவன் எப்பேற்பட்ட தேவடியாளுக்கு பிறந்த பசங்க பாண்டவர், இவன் எப்பேற்பட்ட தேவடியாளுக்கு பிறந்த பையன்.
ஆமா. அவங்க 5 ஜாதிக்கு பிறந்தவங்க, 3 ஜாதிக்கு பிறந்தாரு.
ஏடா இவன் அவன் புத்தி எப்படி இருக்கும்?
அது மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் பாண்டவர் ஏழை என்று கேட்டிருந்தால் நாட்டை கொடுத்திருப்பேன்.
ஆ ஆ
இந்த கம்யூனிட்டி வந்தவனும் நேரா மருமகன் மருமகனே நாட்டை கொடுறான்னா நான் கொடுத்திருப்பேன். ஆனால் எப்படிப்பட்ட அட ஏதோ வஞ்சக செய்கை அட ஏதோ வஞ்சக செய்கை ஆனால்
ஆ
நான் என்ன சொல்ல போறேன்?
அவன் எப்படியா இருந்தாலும் 1,500 பால்வார் போய்.
அது கிடையாது. எனக்கு மனுஷன் என் மனுஷன் எங்க புடிச்சு அவன் வந்து வேற நாடுக்காக வந்துட்டான்.
ஆனால் அடே அவரோ
நம்ம குடும்பம் அப்படியே தானே.
தண்ணி சார்
மலைசாருக்கு மலைசாருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா.
ஏதோ வஞ்சக செயலால் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று வந்து பேச வந்திருக்கிறான்.
ஆ ஆ சரி, அவன் வரட்டும்.
ஆனால்
ஆ
அடே
வா மகாராஜா.
கேள குறிப்பேர்களே, அவன் எதற்காக வந்தான்?
ஆ ஆ ஆ
ஆனால் அப்படி நம்மை கேவலப்படுத்திய இடையான் ஏன் மீண்டும் நம்முடைய அரண்மனைக்கு வந்தால் யாவரும் அவனை கையெடுக்க கூடாது, அவனை வணங்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அவங்க வீட்டை கொளுத்து.
அப்படி யாராவது வணங்கினால்
ஆ யாராவது வந்து அவனை வணங்கினால் அவங்க வீட்டை கொளுத்துவோம்.
கொளுத்து விடு, கொளுத்து விடு.
ஆ ஆ ஆ சரியா சரியா போச்சு. இதுமா கூடாது. ஆ
மகாராஜா, இவங்கெல்லாம் கூட விட்டுடலாம், ஆனா இட்டு போனா பாரு உங்க சித்தப்பன் விடவே கூடாது.
என்னடா அவன் எப்பேற்பட்டான்? தாசிக்கு பிறந்தான், தாசிக்கு பிறந்தான்.
ஆமா,
ஒரு அரசன் மைந்தனாக இருந்தால்
கண்ணை பிசுக்கல்லு போட்டுட்டு புழுக்கு புழுக்குன்னு
அஸ்தினாபுரத்திலே தங்க வைத்திருப்பேன்.
ஆமா.
எப்படியாவது பிறந்தவன். அதனால் ஓலமரத்தை குடிச்சு கட்டி அவனை ஒரு புறமா வைத்திருக்கிறான்.
ஆனா மகாராஜா, உங்க சித்தமும் கூட இந்த நாட்டுல கால வைக்க கூடாது.
வைக்க கூடாது.
ஊடு கொளுத்தி விடுறோம் போய்.
ரோசமோட கிடக்குறான்.
மகாராஜா மகாராஜா
காப்பு கட்டிக்கிறாரு. வா வா
அண்ணா தோணரே பெரியவங்களாம் வாங்க.
பொட்டிக்காரா பொட்டிக்கார் பொட்டிக்கார் மோகனம்.
கண்ணா வாருங்கள் வாருங்கள்.
ஆமா.
வாருங்கள் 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 வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள், பகவானே வாருங்கள்.
பெருமை.
பெருமை சேர் பீஷ்மாச்சாரி, அருமை சேர் துரோணாச்சாரி, அருமையாய் அஸ்வத்தாமா அன்பரே கிருபாச்சாரி.
சொல்லுங்க சொல்லுங்க.
கருணை சேர் மதிகுலத்தனில் உதித்த கருணை சேர் சுயோதனருக்கோ அதோ கர்ணருக்கும் ஆசீர்வாதம் தானே. பெரியவர்களே, அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம்.
சுவாமி,
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நலமோட இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
காவலன் அடே தவறி அந்த இடையன் வந்தால் நம்முடைய அரச சபையிலே கோடு இருக்கிறேன் பார்.
துரியோதனா
இந்த கோட்டுக்கு உள்ள வரக்கூடாது.
இது வேறையா கட்டல?
கோர்ட்டுக்கு வெளியிருந்து பேசட்டும், எதுவா இருந்தாலும்.
எதுவாக இருந்தாலும் பார்.
ரைட்.
உட்காரு. என்ன பாரு, போடா போட்டி செல்லுகின்றார்.
போடு
உன்னை என்ன செய்கிறேன் பாரு, என் காலில் விழும்படி உன்னை செய்கிறேன்.
போச்சு போச்சு.
ஏன் அவசரப்பட்டு காலில் வந்துக்கிறா?
போச்சு.
நாம என்ன அதான் புத்தியெல்லாம் கீழ்த்தரமான புத்தி போகுது.
புத்தினா துண்ணு போயிடு அங்கிறதுக்கு கேட்டு.
ஏண்டா ஒரு பேர் அரசு என்னடா என்ன என்னடா
போடு போடு.
இந்த கோர்ட்டுக்கு நாண்டைக்கு வரக்கூடாது.
போட்டுக்கிற, என்ன போட்டுக்கிற?
அதான் நீ ஏன்டா வந்து கேட்க போற? நானே குதிரண்டா பாலி கோடு போட்டு இருக்குதாண்ட பாண்டவருக்கு.
அடே மடையா, நீ உனக்கு தெரிந்தது அதுதான்.
போச்சுடா போச்சு.
பாண்டவருக்கு தான்டா.
டேய் அட மும்பட்டுமையா.
ஏ லூச, பாண்டவருக்கு தான்டா.
ஏய்
அது உள்ள வந்து இருக்கு.
டேய் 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 அட
ஆ ஐஸ் ஐஸ் ஐஸ். நாங்க ஐஸ்டோம் ஐஸ்டோம்.
உக்கார்றா.
இந்த கோடு இது வரைக்கும் தானே வம்பு. கோட்டையா ஆயிடுச்சு.
ஐயா, இந்த கோடு போடு எங்க போய் சுவிச்சு பிடிக்கிட்டு பாரு.
அவன் மொபைல் மேல அடிக்க கூடாது.
வியாபாரியாகவும் சண்டாளம்.
கம்முன்னு அங்க கோடு அடிச்சு நீ வேற அதான் சொல்லிக்கிற.
ஏன்னா போட ஆயிச்சிட்டீங்களா?
ஆமா, ஐஸ் போட்டோம்.
ஆயிடுச்சு போச்சு.
நாங்க என்னைக்குமே ஐஸ்.
சரி சரி, ஆயிடுச்சுட்டா பாக்க உங்களுக்கு. துரியோதனா வயிற்றுக்கு என்ன சொல்றது?
ஏன்
என்னடா
வாய வச்சு?
வயிற்றுக்கு என்ன சொல்றதுன்னு கேட்டேன்.
டேய் எதுக்கு? டேய் என்னடா
ஏனென்றால்
ஆ மாமனார்.
நாம சின்ன
ஆ சும்மா
வயசுல பெரியவர் ஏதோ காலத்துல
சொல்லிட்டேன்.
மகாராஜா, இருந்தாலும் சின்ன மாமனார்.
போடுறா போடுற.
திருப்பி போடுறா.
ஏ லூசு, திருப்பி போற லூசு.
ஆ
எல்லாம் சரியா.
உட்கார வையா, உட்கார வையா.
துரியோதனா துரியோதனா, யார் வந்தாலும் நான் வந்தான் இல்லை, நம் வீடு தேடி வந்து விட்டால்
உட்காரியா உட்காரியா.
ஓடி அடிச்சு
உறவினனாக இருந்தாலும் சரி, உறவற்றவனாக எதிரியாக இருந்தாலும் சரி, மரியாதை கொடுத்து அழைத்து அமர செய்து தண்ணி கொடுக்கணும்.
உறவற்றவர்களாக இருந்தாலும் மரியாதை கொடுக்க வேண்டும். உட்காருங்க உட்காருங்க. இல்ல
அதான் வழக்கம். அத்தை சொல்ல வரல வயிற்றுக்கு என்ன சொல்றது?
தண்ணி கொடுக்குற ஆள் இல்லை இப்போ, போய் தூங்கி பார்க்கணும்.
உக்காட்டா அப்பாடா.
உட்காருங்க உட்காருங்க. அடே இல்லையா என்ன சொல்லு? நீ உட்காரத்துக்கா சிம்மாசனம் போட்டேன். அட தேவடியா பையன், ஒருவனுக்கு பிறந்து மற்றொருவனை அப்பா என்ற புத்தி உடையவன், இடையன் மடையன் பாதையை சொன்னானவன் பட்டான் அடிபட்டான். யாரை கூட்டுகிறான்?
இரு
விதுரன் வீட்டு சொன்னே பேசி அனுப்பின
இதுறாங்க வேற நல்ல புள்ள பேச வச்சுக்கிறீங்க.
தேசமாய் இவனை கூட்டி நீ இங்கு வரவும் ஆகோ வீசிய சபையை விட்டு வேகமாய் நடந்தாய். ஆனா எதை தேவடியா பையா? தாசிக்கு பிறந்தவனே, தேசிக்கு பிறந்தவனே, தேவடியா பையன் உங்களுக்கு அறிவு இல்லைடா? அவன் கூப்பிடுறான், அந்த தேவடியா பையன் கூப்பிடுறான்.
துரியோதனா
நீ தேவடியா பையன் வர உனக்கு புத்தி இல்லடா, உனக்கு புத்தி இல்லை, புத்தி இல்லையா இல்லடா?
எந்த வார்த்தை கூறுகிறாய்?
சரி விடு, விடு சண்டை விடு.
அடே இடையா, அடே உனக்கு இருடா இருடா, உன் யோகித்து உனக்கு ஒரு மாமனார் வர்றாரு மரியாதையா 60,000 வீதிய தோரணம் கட்டி எவ்வளவு செலவாச்சு, எவ்வளவு செலவாச்சு,
உனக்கு தான் தெரியும்.
மரியாதையோட வந்திருந்தால் உனக்கு நல்ல மரியாதை கொடுத்திருப்பேன்.
ஏய், கொஞ்சம் கொஞ்சம்
சரி, அது நம்ம அப்புறம் பேசுவோம்.
சரி இரு, அங்க இரு, இருடா இருடா, டேய் வெட்டி இருடா.
2 லட்சம் ரூபாய் ஆச்சு.
ஆனா 10 லட்சம் ஆகும். நேரா வந்து அது மரியாதை.
ஆமா.
ஆனால் கேவலன் இவன் யாரு? தாசிக்கு பிறந்தவனே, அட வேசிக்கு பிறந்தவனே.
எந்த வார்த்தை கூறுகிறாய்?
ஒரு காலத்திலே சந்திர மகாராஜன் பெற்ற பிள்ளைகளுக்கு விசித்திர வீரன் சித்திரன் இருவரும் ஆண்டார்கள். நேரத்திலே சந்திர குலமே அழிந்து விடும் என்ற எண்ணத்தோடு எங்க பாட்டிக்கிறான பரிமளகந்தி யாராலும் கூட அம்பிகை அம்பாலிகை இருவரையும் வியாச பகவான் இடத்திலே அவருடைய அருளினால் சந்திரகுலம் உலக விளங்க வேண்டும் என்று வரம் பெற அனுப்பினார். ஆனால் வியாசர் எப்பேற்பட்டவர்? வயதிலே மூத்தார், தாடி சடை வளர்த்தார். அன்னையோ பார்த்து அம்பாலிகை என்ன செய்தார்? எப்படி இருங்க, டேய் இருடா, டேய் இருடா, நீ எட்டு, நீ இருடா,
ஆ இரு இரு, ஒரே ஒரு கேள்வி. உங்க சித்தம்னா தேவடியா பையன் சொல்லுவார். அதானே?
இருடா, சத்த இருடா, இருடா, நீ எட்டு ஆனாலும் சரி இருடா.
இரு.
ஆனால் சந்திர குலம் விளங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சாமியாரா இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு புள்ள பிறந்து என்னோட குலத்தை வளர்க்கணும்னு மறுமல கண்ணி மறுமல சொல்லக்கூடிய அம்பாரியை அனுப்பினார்.
ஆ
எப்பேற்பட்டவர்?
யா ஆமா.
அழகு அழகு வாய்ந்தவள். இப்படி அழகு வாய்ந்தவள் ஒரு தாடி சனையோடு இருக்கக்கூடியவனை எப்படி சேர்வது என்று இரு கண்களையும் திரை வளர்த்துக் கொண்டு அன்னவரை சேர்ந்தார்.
ஆ ஆ
அதனால்
ஆ
வாங்கி ஒப்பன் நல்ல கண்ணு பிறந்தான்.
அந்த செய்த துன்பத்தினால் என்னுடைய தந்தை
இது தேவையா உனக்கு? நல்ல கண்ணு பிறந்தான்.
பிறந்தார், ஏத்திரமில்லாமல் பிறந்தார். அது போனால் போகட்டும்.
இது தேவையா உனக்கு? ஒப்பன் நல்ல கண்ணு.
இரண்டாவது அம்பாரியை அழைத்தார், வியாசரிடத்தில் அனுப்பார். அன்னவரோ வெளுத்த முகத்தோடு எப்படி இந்த முனிவரை சேர்வது என்று சென்றார். அதனால் வேட்டேகத்தோடு குஷ்டப்பிடித்தவனு பிறந்தார்.
பாண்டு
இப்படி இரண்டு பிள்ளைகளும், இரண்டு பிள்ளைகளை பிறந்து
உங்க சித்தப்பா குஷ்டம் குடிச்சுன்னு பிறந்தான். இது தேவையா உனக்கு?
ஆ
இந்த நாட்டை அரசாட யோகனில்லை என்ற எண்ணத்தோடு இவனை பெற்றானே.
ஆ
இந்த தேவடியா பையன் பெற்றா பாரு.
துரியோதனா,
யாரா தோழி பவள சேனை.
அதான் பகல சேனை பவள சேனை.
என்னுடைய தாய்க்கு தோழியாக விளங்கக்கூடிய பவள சேனை அழைத்தால்
ஏன்னா அவனை விளக்கம் வந்தான்
ஆ யாருக்கு தான் போவா?
அவ எப்பேற்பட்டுவார்? அவ தேவடியாளுக்கு போய் என்னடா கிடைக்குது? பணம் பணம் கொடுத்தா எங்க, பணம் கொடுத்தா எங்க வேணாலும் படுப்பான்.
தேவடியானா அந்த தேவடியா பையன் தெரியுமா?
ஆமா.
அப்பேற்பட்டவள் வியாசனை சேர்ந்தால் அழக மேல. டேய் அட தேவடியா பையா, டேய் எங்க அப்பனா கூட பிறந்த, எங்க அப்பனா கூட பிறந்த.
துரியோதனா என்ன வார்த்தை கூறுகிறார்?
டேய் அவன் தான் இருடா, அவன் தான் வந்தான். எப்பேற்பட்டு குடிசையில வாயிற வாடா. டேய் ஏடியா விட்றா
அண்ணா
இருடா இருடா டேய், இரு மாப்பிள்ள, இரு மாப்பிள்ள, இரு மாத்தா மாப்பிள்ள இரு.
விட்றா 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 விட்றா, நீ அவனை விடு. இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. அப்படி போய் ஆடா.
துரியோதனா கண்டா இரு இவனை
ஏண்டா டேய்
இரு, என்னால் தான்
எனக்கு சிறியதா, நீ கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, எனக்கு சிறிய தந்தையாக இருந்தால் உனக்கு மரியாதை கொடுத்திருப்பேன்.
என்றால்
உன்னைத்தான் நாட்டை விட்டே ஒரு ஓலகத்தை குடிசையில் வச்சுக்கிறேன். அந்த அருகட்டை கம்மியாட்டி தான் கொண்டு வந்தானே.
என்ன மயிர் பிடிக்கணும்.
டேய் அந்த அருகட்டை கம்மியாட்டி தான் கொண்டு வந்தானே. இந்த கம்மியாட்டிக்கு அறிவு இருக்கா இல்லையா?
எனக்கா
சுவாமி உடைய மருமகனோ அளவற்ற வீதி வீதியாக செலவழித்து உன்னை வரவேற்கிறேன். அங்க போய் அப்படின்னு போகக்கூடாதா? போகக்கூடாதா? அவனா கூட சேர்ந்து நீ ஒரு
ஓத்தா தாய் என்ன
இந்த தேவடியா பையன் ஜமக்கூட போயிட்டு தேவடியா பையன் ஏடா ரெண்டு பேரும் புத்தி கடா, நல்ல புத்தி இருக்கு போறாங்க. நீ வரலாமா?
சரி பாப்பா, அவங்க என்ன பேசுவாங்க?
அடே கண்ணா இவனை ஏய் இவனை
நீ வேணா உன்னை வயிற்றுக்கு
ஆ
கூப்பிட்டு ஏன்டா வந்த?
மகாராஜா
எதிராழ்வாரு.
கண்டா
என்னால் தான் ஐயா உனக்கு இப்பேற்பட்ட சிரமம், என்னால் தானே இந்த பையன் இந்த மாதிரி பிள்ளைங்க பையன் இந்த மாதிரி கேள்விதான் கேட்கிறான்.
என்னால தான்.
ஆனா என்ன கேட்டா கூட பரவாயில்ல, தேவடியா பையனு உங்க அம்மாவை கேட்டுதான்
ஆமா ஆமா.
கண்டா என்ன வார்த்தை கூறினார்?
பரவாயில்ல, டாக்ஸி பையன்.
இன்னவர் என்று என்னை, இன்னவர் என்று என்னை எழுந்திருந்து வசைன சொல்ல சொன்னவாய் குடு சோரவால் குடு உடைப்பேன்.
நின் முடிதொலைபேன் மன்னனாம் குருகுலத்தில் மைந்தனை யார் உயரை வெவ்வினான் என வானவர் நகைப்பார் என்று
சொன்னவாயோ விதிவிட்டிலே
துரியோதனா கண்ணா விடு இவனை. நாட்டு மக்கள் அனைவர்களும் என்னை பற்றி இழிவாக பேசுவார்கள் என்று நான் பொறுத்திருந்தேன்.
அவசரப்படாத.
இல்லை என்றால் என்னை தாசி மகனே வேசிய மகனே என்று சொன்னானே, அந்த சொன்னவாய் மூடு முன்னே அவன் சிரம் அந்தளத்தில் பறந்தது.
அங்க போகாத, அவன்ட்டு போகணும் கேட்டுக்கிட்டு
கண்ணா இவனை அடித்து விடுகிறேன்
வா, அங்க கிட்ட நான் சொல்றேன் வா.
கிட்ட வாயேன்.
உன் கோபம்லாம் எனக்கு நல்லா தெரியுது.
ஆமா ஆமா.
ஏன்னா என்னவார் என்று என்னை எழுந்திருந்து வசையனை சொல்ல சொன்ன வாய்க்குருதி சோறவால் கொண்டு துடைப்பேன் நின்முடி துடைப்பேன்.
சொல்ல
நான் அவனை சாவடி கூட போட்டுடலாம்.
மன்னனாம் குருகுலத்தில் மைந்தன் என்று நினைத்தேன். இல்லை என்றால்
இருந்தாலும் புள்ள அது ரைட்டு. அட உனக்கு மரியாதை கொடுக்காட்டா போச்சு. ஏன்னா நீ சித்தப்பா பங்காளி, உனக்கு கூட மரியாதை கொடுக்காத போட்டுவான். இருந்தாலும் உன் கருத்துல என்ன ஆகுது?
என்ன
வில்லு ரெண்டிலும் உயர்ந்த வில்லு சிவதனுசு விஷ்ணு தனுசு.
கண்ணா,
இந்த கணை எடுத்தா அகில லோகத்தை மர கணத்திலே அழிக்கக்கூடிய ஆற்றல் வாங்கி அந்த வில்லுக்குனாலும் மரியாதை கொடுக்கணும் இல்லை,
அதை நினைக்காமல்
இல்ல.
இந்த வில்லுக்குனாலும் மரியாதை கொடுக்கணும் இல்லை, இந்த வில்லுக்குனாலும் மரியாதை கொடுக்கணும் இல்லை, இந்த வில்லுக்கு மரியாதை கொடுக்கணும் இல்லை.
கண்ணா
ஆமா.
ஏன்னாயா அது உள்ள போயிட்டு
சொல்லு சொல்லு ரெண்டு மகளே, இனி வரும் என் சமரை கரைந்துள்ளேன்.
அதே
வில்லி ரெண்டு உயர்ந்த வில்லென வேறுபட வெற்றினேன். கண்ணா
வில்லிரண்டிலும் உயர்ந்த வில்லினை வேறுபட நான் வேட்டி போடு.
வெற்றினேன்.
நாங்க என்ன கையில்
இந்த வில் எப்பேற்பட்ட வில்? சிவதனுசு விஷ்ணு தனுசு என்று சொல்லக்கூடிய இரண்டு வில்லையோட உயர்ந்த வில் வரும் சமரில் இந்த கணை இவனுக்கு எதற்குமே.
அவசரப்படாத, வில்லுக்கு உடச்சிருவாங்க. ஐயோ ஓடிக்காதீங்க ஓடிக்காதீங்க ஓடிக்காதீங்க. மனுஷன் ஓடிட்டான ஐயா.
கோபத்துல போட்டா ஒடிச்சுட்டாரு. நீ யதார்த்தமா சொன்ன.
நான் யதார்த்தமா வீட்டை சொன்னேன்.
இந்த கோபத்துல வச்சு கொண்டாரு. நீ எதுவும்
வில்லையோ முறிக்கலாமா விதுரராஜன கேளா, இந்த புள்ளிய சிறுவன் செய்த குடிகார பகுதி.
கண்ணா
இந்த புள்ளிய சிறுவன் செய்த பிழை பொறுக்காமல் நீரோ வல்லாண்மை வாழ்ந்த இந்த வாகுசார் வில்லை இந்த நல்லோர் முன் ஒழித்து நான் மடந்து போறேன்.
என்ன வார்த்தை கூறினால் நான் பொறுத்துக் கொள்வேன்.
ஐயா, நீ அவனை கொன்னு விட்டு இருந்தா கூட அந்த பாவம் சீக்கிரம் தோன்றிட்டு இருக்கும்.
ஐயா
இந்த வில்ல முடிச்சு போட்டு பாரு, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவம் ஒன்று பற்றும்.
கண்ணா,
அவசரப்பட்டுங்க போச்சு.
வரும் சமரகளத்தில் இந்த வில் அவனுக்கு எதற்கும் பயன்படுத்தக்கூடாது.
நானா சொன்ன வில்லு ஒடிக்க சொல்லி
அதனால் தான் ஒடித்து போட்டேன்.
ஒடிச்சு போட்டியா?
ஆமா,
இந்த பாவம் 7 ஜென்மம் போனாலும் போவாத.
அதுக்கு என்ன செய்ய வேண்டும்?
ஏன்னு சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே எங்க அண்ணன் ஒரு ஆள் யாரு பலராம சக்கரவர்த்தி வானான்னு சொல்லி ஒரு பசு போய் கொண்டுட்டாரு.
ஒன்ன பலராம சக்கரவர்த்தி
ஆமா ஆமா,
அந்த பாவத்தை தீர்ப்பதுக்கு காசி யாத்திரை போக ரெடியாகிறாரு டூரு.
ரெடி ஆகுறாரு.
அவரோட நீ சேர்ந்து போய் வர ஞாயிற்றுக்கிழமை கழிச்சு அப்புறம் வாங்க. அப்புறம் நான் பார்த்து ஞாயிற்றுக்கிழமை கழிச்சு வாங்க.
என்ன சொல்ற?
இந்த 6 நாள் டூர் போய் ஒரு வாரம் இருந்துட்டு
அதனால்
ரெண்டு பேரும்
வாங்கன்றேன்.
காசிக்கு செல்ல வேண்டும்.
பேசாதீங்க சொல்றாரு.
ஆமா போ போ, வேற வழியே கிடையாது.
போட்டுமா? துரியோதனா, அதம் கொண்ட துரியோதனா, மடையா, அதம் கொண்ட துரியோதனா, உன் அரசு ஆண்மை கட்டு சுகம் கட்ட ஜகுனியாலே செல்வமும் அழிய போறாய்.
ஏய்
பகை வந்து நேர்ந்ததென்று பாராடா, நானும் காசி யாத்திரை செல்கிறேன். துரியோதனா, உன் ஜகுனிய வார்த்தை கேட்டு ஆணவத்தோடு ஆண்டு வருகிறாய்.
என்ன சொல்ற? கேட்டு ஏய் எனக்கு குலவிளக்கு.
உன் அரசு ஆண்மை கொட்டு அவனா?
ஆமா ஆமாடா,
டேய், உன்னை அழிப்பதற்காக வந்திருக்கிறான் ஜகுனி.
அவன் அழிக்க வந்துக்கிறான்.
அவன் முகத்துல போய் முழிக்கலாமா?
இனிமேல் இவன் முகத்தில் நான் முழிக்க மாட்டேன்.
ஓ ஏய் ஏய் இந்தா ஏய் இங்க வாடா.
இதோ நான் காசி யாத்திரை செல்கிறேன். போடா போடா.